வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
வால்பாறையில் உலா வரும் காட்டு யானைகளால் பொதுமக்கள் அச்சம். கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பகம் ஆகிய மானாம்பள்ளி மற்றும் வால்பாறை வனச்சரகமாக இரண்டு பிரிவுகள் உள்ளது. இதில் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஆரம்பிக்கப்படும் அடர்ந்த காடு சோலைகளாக காணப்படும் நிலையில் தற்போது காடுகளில் போதிய உணவுகள் இல்லாத காரணத்தினால் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள வாழை மற்றும் பலா உள்ளிட்ட இலை தழை பழங்கள் உள்ளிட்டவைகளை உண்பதற்காகவே உலா வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சம், சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. மேலும் வால்பாறை பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வால்பாறை பகுதியில் உள்ள வனவிலங்குகளின் ஆதிக்கம் தெரியாமல் யானை, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட விலங்குகள் காணப்படும் இடங்களில் அதிக அளவில் போட்டோ செல்பி எடுப்பதற்காக தேயிலை காட்டுக்குள் செல்கின்றனர். தேயிலை காட்டிற்குள் ஓய்வெடுக்கும் சிறுத்தை, கரடி சுற்றுலா பயணிகளை தாக்கி பல உயிர்கள் பலியாக கூடிய நிலைப்பாடு உள்ளதால் வனத்துறையினர் இவர்களை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வனவிலங்குகள் உலாவும் பகுதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டு பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் பாதுகாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர். பலியாக கூடிய நிலைப்பாடு உள்ளதால் வனத்துறையினர் இவர்களை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வனவிலங்குகள் உலாவும் பகுதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டு பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் பாதுகாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
பொள்ளாச்சி நகர திமுக அலுவலகத்தில் தமிழக முதல்வர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் படத்தை திறந்து வைத்த நிகழ்ச்சி திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உலக புகழ்பெற்ற லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சியை பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் உள்ள நகர திமுக அலுவலகத்தில் மிகப்பெரிய திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகள் இடையே கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் பேசும்போது, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நமது முதல்வர் திறந்து வைத்து சிறப்பு செய்துள்ளார். இது தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் எனவும், இதுவரை நடைபெற்றுள்ள உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்து வருகின்றனர். இன்னும் ஒரு சில பகுதிகளில் அடுத்தடுத்து முகாம் நடைபெற உள்ளது. விண்ணப்பிக்கும் பொதுமக்களுக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் நமது கழக நிர்வாகிகள் முகாமில் பங்கேற்று செயலாற்ற வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாநில தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் மருத்துவர் மகேந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மு.க. முத்து, ஏர்போர்ட் ராஜேந்திரன், மாநில நெசவாளர் அணி செயலாளர் நாகராஜ், மாநில அமைப்பு சாரா சங்க செயலாளர் பணப்பட்டி தினகரன், அவைத்தலைவர் மயூரா ஜெயக்குமார், நகர வடக்கு பகுதி பொறுப்பாளர் நவநீத கிருஷ்ணன், தெற்கு பகுதி பொறுப்பாளர் அமுத பாரதி உட்பட திரளான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
வால்பாறையில் தொடர் விடுமுறை காரணமாக வாகன நெரிசல். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் ஓணம், மிலாடி நபி, ஆசிரியர் தினம் உள்ளிட்ட 3 நாட்கள் அரசு விடுமுறை என்பதால் வெளிமாநிலத்தில் இருந்து பெங்களூர், கேரளா, சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் 4 சக்கரம் மற்றும் 2 சக்கர வாகனங்களில் வந்ததால் சாலையில் நீண்ட வரிசையில் நின்று பயணித்து வருகின்றனர். மேலும் வால்பாறை பகுதியில் சாலை வசதி மற்றும் கார் பார்க்கிங் இல்லாத காரணத்தினால் வாகனங்கள் சாலையிலேயே நிறுத்தப்பட்டுள்ளதால் போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் அதிக அளவில் காவல்துறையை நியமனம் செய்து அப்பகுதியில் உள்ள போக்குவரத்தை சீர் செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் காவல்துறைக்கும் நகராட்சிக்கும் கோரிக்கை வைக்கின்றனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.